நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்திக்கான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். பூக்காத செடியில் கூட நல்ல ஒரு பூக்களை கொண்டு வரதுக்கு இந்த ஃபர்டிலைசரை நான் கொடுத்துருக்கேன். என்ன தான் நம்ம எத்தனை செடி வளர்த்தாலும், இல்லை நம்ம வீட்டில் ஒரே ஒரு செடி வளர்த்தாலும் சரி, அது பூத்து அதை பூத்து குலுங்கிறத பார்க்க வந்து தான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம செம்பருத்தி செடியில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த கலர்ஸ் எல்லாத்தையும் எல்லாராலையும் வாங்கி வைக்க முடியாது. ஆனால் ஒரு சில கலர் நம்ம வாங்கி வைக்கும்போது அதில் நல்ல கலர் டார்க்காக, நல்லா அழகாக, நல்லா பெருசாக பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுவும் அடுத்தவங்க உங்கள் வீட்டில் செம்பருத்தி பூத்திருக்கே, இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது ஒரு அலாதி பிரியம் எல்லாருக்கும் இருக்குங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அடிக்கடிக்கு அதுக்கு உரம் கொடுக்கணும். அதுக்கான சத்துக்களை அதுங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அவங்களுக்கு ஒரு சத்து உள்ளே போய் சேர்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். என்னதுன்னு கேட்டிங்கன்னா வெந்தயம் தாங்க. ஸோ இந்த வெந்தயத்தில் அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்க போகிறோம். அதை வந்துட்டு ஓவர் நைட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. மறுநாள் வந்துட்டு அதை என்ன பண்ண போகிறோம், நல்லா ஊறிட்டு இருக்க டைமில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஃபஸ்ட்டு லேயர் வந்து வெந்தயம், அடுத்த லேயர் நாட்டு சர்க்கரை, ஃபஸ்ட்டு லேயர் வெந்தயம், அதுக்கு அடுத்த லேயர் நாட்டு சர்க்கரை, இப்படின்னு அதை ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிட போகிறோம். வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா குலுக்கி விட்டுட்டு 21 நாள் கணக்குங்க. இதை வந்து நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுறணும். 21 நாள் கழித்து பார்த்திங்கன்னா வெந்தயமும் அந்த நம்ம போட்ட நாட்டு சர்க்கரையும் நல்லா மிங்கிள் ஆகிட்டுருக்கோங்க. ஸோ அதை தான் நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். 21 நாள் இது வந்துட்டு நாட்டு சர்க்கரையோடு அப்படியே மர்ஜ் ஆகிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். ஸோ இதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு 5 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கு கொடுத்துட்டு வாங்க. வெந்தயத்தில் அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கிறதுனால பூக்காத செடியில் கூட நல்ல ஒரு பூக்களை கொண்டு வரத்துக்கு இந்த வெந்தயம் வந்துட்டு யூஸ் ஆகும். அதுவும் நம்ம நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து நம்ம கொடுக்கும்போது நாட்டு சர்க்கரை வந்துட்டு மண்ணில் இருக்கிற மண்புழுங்களுக்கு ஒரு நல்ல உணவாகுதுங்க. அந்த உணவை சாப்பிட்றதுக்காக அந்த மண்புழு வந்துட்டு நெண்டி நெண்டி வரும்போது மண்ணை வந்து நல்லா லூசன் ஆக்குது. ஸோ மண்ணை லூசன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு செடி வந்து நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். ஏன்னா மண் லூசன் ஆகிடுது இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு அதுலேருந்து புது துளிர்கள் வந்து கண்டிப்பாக மொட்டுக்களும் வைக்கும்.
ஸோ இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர், ரொம்ப எளிமையான ஃபர்டிலைசர், ஆனால் உண்மையிலேயே ரொம்ப அட்டகாசமான ஃபர்டிலைசர். கலரையும் சஸ்டெயின் பண்ணி கொடுக்கோங்க. வெந்தயத்தில் அதிகப்படியான பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது. ஸோ இது என்ன பண்ணோம்னா நம்ம கலர், நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களோட கலரையும் டார்க்காக கொடுக்கும். அதே மாதிரி பூக்களையும் நிறைய வர வைக்கும், மொட்டுக்களையும் நிறைய வர வைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ரிப்ளை வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வெயில் காலத்துக்கு நம்ம செடிங்களை நல்லா குளுமையாக்கிறதுக்கு Fertilizers ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.